Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்வரும் ஜூலை மாதம் சர்வஜன வாக்கெடுப்பு. பலத்த காற்று வீசக்கூடும், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு கோரிக்கை. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தம் எடுக்கப்படவுள்ள நடவடிக்கை. அதிகாலையில் கோர விபத்து, தந்தையும் மகளும் பரிதாபமாக பலி. கொலையாளியான பிக்கு நபரொருவர் உயிரிழப்பு. டீசல் எண்ணெய் குழாயில் ஏற்பட்ட விபரீதம், பரிதாபமாக பலியான இளமுயிர். 4 வயது சிறுமியை கொடூரமாக தாக்கிய தந்தை, சிறையில் சக கைதிகள் தாக்குதல். வைத்தியசாலையில் இருந்து சிறை கைதி தப்பியோட்டம். தொடர்ந்து திணைக்களம் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜூலை மாதம் சர்வஜன வாக்கெடுப்பு நடாத்த அதிபர் ரணில் விக்ரமசிங்க திட்டமிட்டுள்ளதாக பிவித்துருகெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு ஜூலை மாதம் முதல் வாரத்தில் சர்வஜன வாக்கெடுப்பு நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளதுடன் இந்த வாக்கெடுப்பின் முடிவுகளின் அடிப்படையில் அதிபர் தேர்தலில் போட்டியிடுவதா இல்லையா என்பதனை ரணில் தீர்மானிக்க உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். சர்வஜன வாக்கெடுப்பின் முடிவுகளின் அடிப்படையில் ரணில் பின்னடைவை சந்தித்தால் அவர் அதிபர் தேர்தலில் போட்டியிட மாட்டார் என தெரிவித்துள்ளதுடன் மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கினாலும் அரசியல் காரியாலயங்கள் நிறுவப்பட்டாலும் தேர்தலில் போட்டியிட மாட்டார் என குறிப்பிட்டுள்ளார். சர்வஜன வாக்கெடுப்பின் முடிவுகளின் அடிப்படையில் ரணில் மூன்றாம் இடத்தை அடைந்தால் தேர்தலுக்கான ஏற்பாடுகளை செய்தாலும் தேர்தலில் போட்டியிட மாட்டார் என உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். மேலும் ரணில் ஏதேனும் ஒரு தரப்புடன் கூட்டணி சேர்ந்தால் 15 முதல் 20 வீத வாக்குகளை பெறுவார் எனவும் தனித்து போட்டியிட்டால் பாரிய தோல்வியை தழுவ நேரிடும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழையுடனான காலநிலை இன்று முதல் அடுத்த சில நாட்களில் ஓரளவு அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும்.
வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். எரிபொருள் உள்ளிட்ட பொருட்களின் விலைகள் குறைக்கப்படும் போது அதன் நலன்கள் நுகர்வோரை சென்றடைவதில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சுமித் உடுகும்பர நாடாளுமன்றில் கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் நளின் பெர்னாண்டோ பதிலளிக்கையில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தங்கள் செய்யப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு நுகர்வோரை பாதுகாக்கும் நோக்கிலான நுகர்வோர் பாதுகாப்பு சட்ட திருத்தங்கள் 2 வாரங்களில் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 20 ஆண்டுகளாக நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தம் செய்யப்படவில்லை என நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளதுடன் சட்டத்தில் திருத்தங்கள் செய்து அமைச்சரவையின் அனுமதியை பெற்றுக்கொண்டு சட்டமா அதிபர் திணைக்களத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் எனினும் நுகர்வோர் அதிகார சபையில் வெறும் 277 உத்தியோகத்தர்களை கடமையாற்றி வருவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு நாடு முழுவதிலும் சேவையாற்றுவதற்கு இந்த எண்ணிக்கை போதுமானதல்ல எனவும் புதிதாக ஆட்சேர்ப்பு மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கம்பகாவில் இன்று அதிகாலை இடம்பெற்ற கோர விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் எடோரமில்ல பிரதேசத்தில் உள்ள தொடருந்து கடவையில் பாரிய விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தொடருந்து கடவையில் மோட்டார் வண்டியொன்று தொடருந்துடன் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காரில் பயணித்த தந்தையும் மகளும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன் காரணமாக பிரதான பாதையில் இயங்கும் தொடருந்து தாமதமாகலாம் என தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிரியுல்ல கஜுவிலந்தவத்த மாரவில பிரதேசத்தில் பிக்கு ஒருவர் தாக்கியதில் முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வீடொன்றுக்குள் ஒருவர் காயமடைந்திருப்பதாக கிரியுல்ல போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் காயமடைந்த நபர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். காயமடைந்தவர் தம்பதெனிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் கல்கொடவத்தை மாரவில பிரதேசத்தில் வசிக்கும் 72 வயதான ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சந்தேகநபரான பிக்கு உயிரிழந்தவரின் உறவினர் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பிக்கு விகாரியொன்றில் வசிக்காமல் மாரவில பிரதேசத்தில் உள்ள தனது தாய் வீட்டில் வசித்து வந்ததும் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக இருந்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் இடம்பெற்ற பின்னர் பிக்கு தப்பி சென்றுள்ளதாக தெரிவித்த கிரியுல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
டீசல் எண்ணெய் குழாய் மீது பயணித்த இளைஞர் ஒருவர் மோட்டார் சைக்கிள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்துள்ளார். கொழும்பு நவகமுவ வைத்தியசாலை வீதியில் வசிக்கும் 30 வயதுடைய எட்டமல்கொட தசநாயக்கவைச் சேர்ந்த ஜனித் சாருக என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நேற்று காலை 6:30 மணியளவில் பணிக்கு சென்று கொண்டிருந்த போது கீழ் பொமிரிய பகுதியில் வீதியில் இருந்த எண்ணெய் குழாய் தட்டு வழுக்கி வீதியில் விழுந்ததில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதன் பின்னர் நவகமுவ அரச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். இதன்போது இந்த மோட்டார் சைக்கிளுக்கு பின்னால் வந்த மோட்டார் சைக்கிளும் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. 4 வயது சிறுமியொருவரை கொடூரமான முறையில் தாக்கிய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு அனுராதபுரம் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சிறுமியின் தந்தையொருவர் சக கைதிகள் குழுவினால் தாக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதாவது சிறுமியை தாக்கும் காணொலி சமூக ஊடகங்களில் வெளியானதை தொடர்ந்து தாக்குதல் நடத்திய நபருக்கு எதிராக பலத்த கண்டனமும் எதிர்ப்புகளும் வெளியாகின. அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்தது. போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் இரு பெண்களும் பிரதான சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டனர். மணலாறு போலீசார், புல்மோட்டை விசேட அதிரடிப்படையினர் மற்றும் முல்லைத்தீவு குற்றவியல் விசாரணை பிரிவினர் இணைந்து முன்னெடுத்த சுற்றி வளைப்பின் போது சிறுமியை தாக்கிய கூகுள் சமிந்த என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 45 வயதான பிரதான சந்தேக நபரும் 37 மற்றும் 46 வயதுடைய 2 பெண்களும் கடந்த 5ஆம் தேதி இவ்வாறு கைது செய்யப்பட்டிருந்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பதவியை நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அவரை எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபரை அதே சிறைச்சாலையில் உள்ள ஏனைய கைதிகள் சிலர் தாக்கியுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த கைதியொருவர் தப்பி சென்றுள்ளதாக சிறைச்சாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது காலி கராப்பிட்டிய வைத்தியசாலையில் இடம்பெற்றுள்ளது. காலி சிறைச்சாலை கைதியான 32 வயதினையுடைய நபரை தப்பி சென்றுள்ளார். குறித்த நபர் காலி சிறைச்சாலை அதிகாரிகளின் பாதுகாப்பின் கீழ் காலி கராப்பிட்டிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்நிலையில் கைதி சிறைச்சாலை அதிகாரிகளிடம் கழிவறைக்கு செல்ல வேண்டும் என கூறியுள்ளார். கழிவறைக்கு செல்வதற்காக கைவிலங்குகளை அகற்றிய சிறைச்சாலை அதிகாரிகள் பாதுகாப்புக்காக கழிவறைக்கு முன்பாக காத்திருந்தனர். எனினும் அவர் கழிவறையில் இருந்து பாய்ந்து தப்பி சென்றுள்ளார் என்று வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தொடருந்து சாரதிகள் பல கோரிக்கைகளை முன்வைத்து ஆரம்பித்துள்ள வேலைநிறுத்த போராட்டம் இன்றும் தொடர்கின்றது. இதன் காரணமாக இன்று காலை 10 தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை தொடருந்து திணைக்கள துணை பொது மேலாளர் என்.ஜே. இந்திப்புலகே குறிப்பிட்டுள்ளார். பதவி உயர்வு வழங்கப்படாமை, ஆட்சேர்ப்பில் நிலவும் தாமதம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குமாறு கோரி இவர்கள் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளனர்.
தொடருந்து சாரதிகள் நேற்று முன்தினம் நள்ளிரவு முதல் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தொடருந்து சாரதிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண தவறியதன் காரணமாகவே தொடருந்து பொது முகாமையாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் இந்த பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட நேரிட்டதாக தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.